நாகை மாவட்டம் திட்டச்சேரியில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் கடைக்கடையாக சென்று பாஜகவினர் கையெழுத்து பெற்று மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு திரட்டினர். தமிழக பாஜக சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் ஒரு கோடி கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டம் திட்டச்சேரி ப கொந்தகையில் கையெழுத்து இயக்கம் மாவட்ட தலைவர் விஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜகவினர் வீடு வீடாக மற்றும் வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் கையெழுத்து பெற்றனர். மேலும் கடைத்தெரு பகுதியில் டீ கடை, பூக்கடை, காய்கறி கடை என்று வணிக நிறுவனங்கள் மற்றும் வீடு வீடாக சென்று பள்ளிகளில் மும்மொழியை கற்றுக்கொள்வது குறித்து பொதுமக்களிடமும் பெற்றோர்களிடமும் எடுத்துரைத்து அனைவரும் அனைத்து மொழிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி கையெழுத்து பெற்றனர். இதில் ஏராளமான பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கல்வி முறையை நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் நேற்றைய தினம் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் சென்னையிலே நேற்று தொடக்கி வை துவக்கி வைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று நாகை மாவட்டம் முழுவதும் நாகை மாவட்டம் முழுவதும் இந்த கல்விக் கொள்கையை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் விதமாக மக்களிடத்தில் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த திருமருகலில் இப்போது கல்வி இயக்கம் நடந்து கொண்டு இருக்குது, கையெழுத்து இயக்கம். ஆனால் இது என்னன்னு சொன்னாக்கா வந்து இப்போது அரசு பள்ளியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தாக்கா மற்ற மொழியெல்லாம் வந்து மறுக்கப்படுது. அதே பார்த்தா இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மந்திரியாக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளிலெல்லாம் பார்த்தாக்கா மற்ற மூணாவது மொழி மற்ற மொழிகளையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார்கள். குறிப்பாக கல்வித்துறை பள்ளிகள் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொ பொய்யாமொழி பையன் கூட ஒரு யூடியூப்பில் எல்லோரும் கேட்டிருப்பீங்க, சொன்னார், நீங்கள் என்ன படிக்கிறீங்க, நாங்கள் வந்து தமிழ் கல்வியே எடுக்கலை, நான் வந்து பிரெஞ்சு மொழி எடுத்து படிக்கிறேன் அப்படின்னு சொன்னதை எல்லோரும் கேட்டிருப்போம். இந்த மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால் இது வந்து இந்திய திணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் லாபத்துக்காக திமுக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மக்களிடத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்தியை வந்து திணிக்கலை, மூணாவதாக ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கணுன்னு தான் எங்கள் மாநில தலைவர் சொல்கிறாங்க. ஆனால் திமுக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இந்தியை திணிக்கிறாங்க இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்கேயுமே இந்தியை திணிக்கலை. மூணாவதாக ஒரு மொழியை, மும்மொழி கொள்கை, மூணாவது ஒரு மொழியை அனைவரும் கற்றுக்கணும், சமமான கல்வி சம சமமான கல்வி எல்லாருக்கும் சென்றடையணுங்கிறதுக்காக தான் இந்த மும்மொழி கொள்கை இயக்கத்துக்கு கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நல்லா வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. மக்கள்கிட்ட நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. நிச்சயமாக அனைவருக்கும் சமமான கல்வி கிடைக்கும் வரை இந்த கையெழுத்து இயக்கம் தொடரும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு அரசியல்வாதியோட மகன் மகள் இன் எந்தாவது ஒரு மொழியை படிக்கிறாங்க, மூன்றாவது மொழியை எடுத்து படிக்கிறாங்க. அதை வந்து ஒரு கடைக்கோடி பிள்ளைக்கும் கிடை கிடைக்கணுங்கிறதா அந்த சமமான கல்வி கிடைக்கிறதா எங்களோட எங்களோட பாஜக கட்சியின் நோக்கமே. கற்கும் கற்கும் விம அதாவது க கல்வி கற்றவங்களை இப்போ அரசியல்வாதியின் மகன் சொல்கிறேன்னே, அதை வந்து விமர்சிக்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. கடைக்கோடி ஒரு தமிழனின் சராசரி பிள்ளைக்கும் அந்த சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியின் நோக்கமே, கையெழுத்து இயக்கமே. ஆயிரக்கணக்கான தனியார் பள்ளிகளில் அவ்வளோ பேர் படிக்கிறோம் மும்மொழி கொள்கை. ஆனால் சா ஒரு சாதாரண ஏழை சாமானியன் வீட்டில் அதை படிக்க முடியல. இந் இந்தின்னு இல்லை, அந்த மூன்றாவது மொழி எந்த மொழியாக இருந்தாலும் எங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் தானே இருக்கும். இன்றைக்கி ஒரு இராணுவத்திலே சேரணும்னா அங்கே அந்த மொழி தேவைப்படுது இல்லை. இப்போ போகணும்னா இப்போ தமிழை நாங்கள் இங்கே தமிழ் மட்டும்தான் கற்றுக்கிட்டு போகிறோம். இப்போ ஒரு ஒரு இந்திய ஒரு பாரத திருநாட்டையே நாங்கள் காக்கிறதுக்காக எல்லையில் நிற்கிறோம். அப்போ எங்களுக்கு அந்த ஒரு மொழி தேவைப்படுதுல்ல, அதுக்காக தான் நாங்கள் போராடுறோம்.